இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் வந்து நெல் மற்றும் வந்து காய்கறி பயிர் தான் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மலர் சாகுபடின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு சில விவசாயி தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. மலர் சாகுபடியில் ஒரு நன்மையான நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தினமும் வந்து நம்மளுக்கு வந்து பெர்மனண்ட்டான ஒரு மார்க்கெட் உண்டு. அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாழ்க்கை சுழற்சி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நெல் பார்த்தீங்கன்னாக்கா நூறு நூற்றி அஞ்சு நாள் வரும். ஆனால் இது வாழ்க்கை சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மாசத்துலேயே வந்து இதோட வாழ்க்கை சக்கரம் முடிஞ்சிடும். அதனால் வந்து ஒரு நிரந்தர வருமானமாக ஒரு நாலு நாளைக்கு ஒரு வருமானம் விவசாயிகள் பார்க்கணும்னு நினச்சாங்கனாக்கா நம்ம மலர் ப மலரை வந்து நம்ம சாகுபடி பண்ணலாம். இந்த செண்டு மல்லி பயிரானது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் மற்ற இதோட கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கும், நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் வரும். இது நம்ம அறுவடை வர்றதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வந்து இது ஒரு அடு அறுவடை வரும். நாலு நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த நம்ம செண்டு மல்லியை வந்து நம்ம அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்பலாம். இந்த நாலு நாளைக்கு எவ்வளோ அறுவடை வரும், நம்மளுக்கு மகசூல் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா இரநூறுலேருந்து முந்நூறு கிலோ அளவுக்கு வரும். நம்மளுக்கு நல்ல சீசனாக இந்த ஆடி மாதம் சீசனாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழாவுக்காக பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய்க்கு போகும். இல்லை நம்ம சீசன் இல்லாத டைமில் போனீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபது ரூபாய்க்கு வரைக்கும் போகும். அப்போ ஒரு ஆவரேஜாக ஒரு விவசாயி ஒரு சராசரியாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு வந்து மிக அதிகபட்சமாக எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து எடுக்கலாம். அடுத்த குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம். எந்த ஒரு மலரை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மல்லி செடி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மல்லியில் வந்து பட்வாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புழு, அந்த அதாவது அந்த பூவை துளைக்கிற புழு, அந்த துளைக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா ரொம்ப வந்து வயலட் கலர் ஆகிடும். இது வந்து மல்லிகையில் உண்டு. அப்புறம் டியூப்ரோஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த டியூப்ரோஸ் மலரில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து நூறு புழுக்கள் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செண்டு மல்லியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூக்கள் அடியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லோ இன்டோ இது ஒரு நோய் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அடிப்படையில் எந்த ஒரு மலர் சாகுபடி எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து நம்ம மண்ணில் மணலில் வந்து சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மான்ட்டு ரெண்டு வந்து பூஞ்சான இயற்கை பூஞ்சான கொல்லிகள் இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு அதாவது வந்து நம்ம ஃபார்ம் அண்ட் மடியில் அது தொழு உரத்தை எடுத்துக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெர்மி கம்போஸ்ட்டு மண்புழு உரம் ஒரு இருபதுலேருந்து ஐம்பது கிலோ, ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து ஐம்பது கிலோ அளவுக்கு மண்புழு உரம் எடுத்து சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடியை வந்து ஒரு ஒரு கிலோ சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து இன்குபேஷன் சொல்லுவாங்க. அது நல்லா வந்து பரவல் அடையணும். அந்த பூஞ்சானங்கள் வந்து அந்த இருபது கிலோவில் வந்து நிறைய பர பரவல் அடைஞ்ச அப்புறம் இந்த வயலில் வந்து மேல் மண்ணில் வந்து இதை நம்ம கொஞ்சம் தூவி விடலாம். தூவி விட்டோம்னாக்கா இந்த நோய், அதாவது இந்த பூக்களுக்கு வர நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, இதில் வர சில இந்த இந்த செண்டு மல்லியில் பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி தாக்கல் வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த பூச்சி தாக்கல் குறைவாகவும் நம்ம அலட்சியமாக விட வேணாம். இதுக்கு வந்து நம்ம இயற்கையிலே பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து வேப்பங்கொட்டை கரைசல் அடிக்கலாம். இல்லைனாக்கா ரெண்டு எம்எல் வந்து நம்ம வேப்ப எண்ணெய் அது கூட வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுக்கு நம்ம காதி சோப்பு கரைச்சி நம்ம ஒரு லிட்டரு தண்ணிக்கு வந்து ரெண்டு கிராம் என்ற அளவு, ரெண்டு எம்எல் என்ற அளவில் நம்ம தெளித்து நம்ம பூக்கிறது பூ வர்றதுக்கு முன்னாடி பருவத்துலேயே ஒன்று, அதுக்கப்புறம் பூத்த அப்புறம் அந்த ஒரு சைக்கிள் ஒரு அறுவடை முடிஞ்ச அப்புறம் வந்து அந்த பூக்கள் பூக்கள் அறுவடை பண்ண அப்புறம் வந்து ஒரு சைக்கிள் அடித்தோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சமாக வர பூச்சி கூட வந்து நம்மளுக்கு வராது. அதே மாதிரி இந்த செண்டு மல்லியை வந்து இன்னொரு நல்ல விஷயத்தை என்ன பயன்படுத்துவாங்கன்னா, நம்ம வந்து காய்கறி பயிர் போடுறோம், கத்திரி போடுறோம், வெண்டை போடுறோம், மற்றும் பல காய்கறி பயிர் போடுறோம். இந்த காய்கறியில பல வித பூச்சி தாக்குதல் ஏற்படும். ஆனால் அந்த பூச்செல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த செண்டு மல்லியை வந்து இந்த வரப்புல சுத்தி போடுவாங்க. அப்ப நம்ம மெயின் கிராப்பு அடிப்படை பயிரோட இழப்பை வந்து அதோட மகசூல் குறைப்பை வந்து நம்ம பெருவாரியா தவிர்க்கலாம். இது மட்டும் இல்ல, இந்த செண்டு மல்லியில வந்து ஒரு அருமையான விஷயம் என்ன இருக்குனாக்கா, இது வேர்ல வந்து ஒரு பூச்சியை விரட்டக்கூடிய சக்தி அது வேறு இருக்குது. அதனால இந்த வேறு கஷாயத்தை எடுத்து நம்ம சாதாரணமா பயிருக்கு வந்து தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எந்த பயிருக்கு வேணா தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி விரட்டுறதுக்குரிய சக்தி வருது. நிறைய பேர் என்ன நிறைய இடத்துல என்ன பண்றாங்கனாக்கா, இந்த வேர்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி மருந்தை தயாரிக்கிறாங்க. கிரிசாந்தமும் இல்லை செண்டு மல்லியில இருந்து பூச்சி மருந்தை தயாரிக்கிறாங்க. அது மாதிரி இந்த செண்டு மல்லி பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு விவசாயிக்கு வந்து ஒரு நிரந்தர வருமானம், ஷார்ட் பீரியட்ல குறைஞ்ச நாட்கள்ல தரதுன்னா இந்த முக்கியமான பயிர். அதனால விவசாயிகள் அனைவரும் என்ன செய்யலாம்னாக்கா, நெல் சாகுபடி பண்ணுங்க, மற்ற உளுந்தும் சாகுபடி பண்ணுங்க. நீங்க ஒரு ஒரு ஐம்பது சென்ட்ல வந்து குறைஞ்சளவு ஐம்பது சென்ட்டோ இல்லை வந்து இருபத்தஞ்சு சென்ட்டோ நீங்க எடுத்துக்கிட்டு இது மாதிரி செண்டு மல்லியோ இல்லை டியூப் ரோஸோ இல்லை சம்பங்கியோ இல்லை மல்லியோ இதை சாகுபடி பண்ணும்போது உங்க மகசூல் வந்து உங்களோட குடும்ப வருமானத்துல வந்து இது ஒரு பெரிய ஒரு பங்கை சேர்க்குது.